வாகன விபத்துகளில் குழந்தை, மாணவன் உள்ளிட்ட நால்வர் பலி. ரவிராஜ் படுகொலை வழக்கிலும் சம்பத் மனம்பேரி சந்தேக நபராக அடையாளம், அமைச்சர் நலிந்த பகிரங்கம். சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானதாக கூறப்படும் கார் கண்டுபிடிப்பு. நாமல் ஐஸ்லாந்தில் ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றாரா? அமைச்சர் பிமல் கேள்வி. நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் பதினோரு மாத குழந்தை மற்றும் பாடசாலை மாணவர் உட்பட நான்கு பேர் உயிரிழந்தனர். பேராதனை, உடுகம, கடவத்தை, ராகம மற்றும் மாவத்தகம போலீஸ் பிரிவுகளில் நேற்று இந்த விபத்துகள் இடம்பெற்றன. கண்டி குருநாகல் பிரதான வீதியில் ஆறாவது மைல்கல் பகுதியில் வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி பாதுகாப்பு வேலி மற்றும் மின்சார தூணில் மோதியுள்ளது. இந்த விபத்தில் வேனில் பயணித்த இரண்டு ஆண்கள், ஒரு பெண் மற்றும் ஒரு குழந்தை படுகாயமடைந்து மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்தது. காயமடைந்த ஏனைய இருவரும் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் உடுகம போலீஸ் பிரிவில் உடலமத்த உடுகம வீதியில் உடலமத்த பகுதியில் உடுகம திசையிலிருந்து உடலமத்து திசை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த லொரியுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் பலத்த காயமடைந்து உடுகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். கோணத்தேனி பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதான பாடசாலை மாணவரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையே பேராதனை காட்டுகஸ்தோட்டை வீதியில் கண்ணூர்வ பகுதியில் மோட்டார் வாகனம் ஒன்று வீதியை கடந்த பாதசாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். இறந்தவர் பேராதனை கானூர்வ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கிரில்லவல பகுதியில் பிரைமூர் வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி நிறுத்தப்பட்டிருந்த ஆனத்த வாகனம் மீது மோதி அருகிலுள்ள இரண்டு பாதசாரிகள் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் இரண்டு பாதசாரிகளும் பலத்த காயமடைந்து கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். மற்ற பாதசாரி மேலதிக சிகிச்சைக்காக ராகம வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இறந்தவர் ராகம நெலிகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் இரண்டு கொள்கலன்களில் மூலப்பொருட்களை மறைத்து வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட சம்பத் மனம்பேரி என்ற சந்தேக நபர் முன்னாள் போலீஸ் புலனாய்வு அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அத்தோடு அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராயா ரவிராஜ் படுகொலை வழக்கிலும் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது காவலில் உள்ள மற்றும் கைது செய்ய தேடப்படும் இரண்டு நபர்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் தொடர்புடையவர்கள். இவர்கள் இருவர் மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுன அந்த குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டதால் தான் அவர்களை கட்சியில் இருந்து நீக்கியுள்ளனர். எவ்வாறு இருப்பினும் அது மாத்திரம் போதாது. அவரை போலீசில் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பொதுஜன பெரமுன ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சம்பத் மனம்பேரி என்ற குறித்த சந்தேக நபர் நீண்ட காலம் போலீஸ் கான்ஸ்டபிளாகவும் பின்னர் குறுகிய காலம் புலனாய்வுத்துறை அதிகாரியாகவும் செயற்பட்டிருக்கின்றார். போலீசார் அவரை தேடும் பணிகளை தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர். விரைவில் அவர் கைது செய்யப்படுவார். அவர்கள் வழங்கும் வாக்குமூலம் சாட்சியங்களுக்கு அமைய இவற்றுடன் தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்படுவர். சந்தேக நபரது குடும்பத்துடன் தங்காலை, மித்தனியா மற்றும் அம்பாந்தோட்டை போன்ற பகுதிகளில் உள்ள அரசியல்வாதிகள் நெருக்கமாக தொடர்பு வைத்துள்ளனர். எனவே நாமல் ராஜபக்ச உட்பட பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விடயம் சம்பத் மனம்பேரியை போலீசாரிடம் ஒப்படைப்பதாகும் என்று தெரிவித்தார். இதேவேளை சர்ச்சைக்குரிய இரு கொள்கலன்கள் எவ்வாறு விடுவிக்கப்பட்டன என்பது தொடர்பில் சுங்க திணைக்களமும் குற்ற புலனாய்வு திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. திட்டமிட்டு அவை விடுவிக்கப்பட்டிருந்தால் அதனுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். பி எல் மனம்பேரியின் சகோதரர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானதாக கூறப்படும் கார் ஒன்று நேற்று எம்பிலிப்பட்டி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. எம்பிலிப்பட்டி புதிய நகரத்தில் உள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையத்திலிருந்து குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பழுது பார்க்கும் நிலையத்தின் உரிமையாளரிடம் விசாரணை செய்தபோது ஒருவர் சில நாட்களுக்கு முன்பு வந்து காரை இங்கே விட்டுவிட்டு சம்பத் மனம்பேரியிடம் கொடுக்குமாறு கூறி சென்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கேகல்பத்ர பாத்மேவுக்கு சொந்தமானது என கூறப்படும் மெத்தனியாவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பி எல் மனம்பேரியின் சகோதரர் சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்புரிமையை நீக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஐஸ்லாந்திலா ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த கேள்வியை எதிர்க்கட்சிகளிடம் எழுப்பியுள்ளார். நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐஸ்லாந்திலா ஜனாதிபதியாக போகிறார். ஐஸ்லாந்து இந்த விடயத்தை அறிந்தால் இலங்கையை விமர்சிக்கும். தேசிய மக்கள் சக்தியை எதிர்க்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் இன்று ஒன்றிணைந்துள்ளதாக மத்திய வங்கி திருடன் என கூறப்படும் ரணிலுடன் இணைந்து கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தற்பொழுது நாமல் மற்றும் ரணில் தரப்புடனே உள்ளனர்.
அதனால் தான் கூட்டு எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் ஊடக சந்திப்புகளை நடத்துகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி தற்பொழுது ஐஸ் போதைப் பொருட்காரர்களுடன் இருப்பதாகவும் அதனால் அவர்களினால் ஊருக்கு செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் தான் ஐஸ் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். நாங்கள் ஐஸ் போதைப் பொருள் கொண்டு வந்தோம், அரசாங்கம் ஏன் அதனை பிடிக்கவில்லை என்பதே நாமல் ராஜபக்சவின் தர்க்கமாகும் என்று பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் இடம்பெற்று வரும் மோதல்கள் காரணமாக இலங்கையர்கள் எவரும் பாதிக்கப்பட்டதாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. காத்மண்டுவில் உள்ள இலங்கை தூதரகம் அந்த நாட்டில் உள்ள சமூக ஊடக குழுக்கள் மற்றும் பிற சமூகங்களுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாகவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அந்த நாட்டில் நூற்றி இரண்டு இலங்கையர்கள் வசிப்பதுடன் அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் எந்த நேரத்திலும் தேவையான உதவிகளை வழங்க நேபாளத்தில் உள்ள இலங்கை தூதரகம் தொடர்ந்து அவதானத்துடன் இருப்பதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் நேபாளத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பு நேற்று இரவு பத்து மணி முதல் நாட்டின் இராணுவம் மற்றும் பிற பாதுகாப்பு படையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக நேபாள ராணுவம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாள ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சில குழுக்கள் நெருக்கடியை பயன்படுத்திக் கொண்டு கொள்ளை, தீ வைப்பு மற்றும் சொத்துக்களை அளிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நேபாளத்தில் சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதிக்க அந்த நாட்டு அரசு எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக ஆரம்பமான இந்த போராட்டத்தால் இதுவரை இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகளுக்கு இடையில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய அந்த அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் அந்த அணி சார்பில் செடிகுல்லா ஏர்டெல் ஆட்டமிழக்காமல் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றதுடன் அஸ்மதுல்லா ஒமர்சாய் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் ஹாங்காங் அணி சார்பில் ஆயுஷ் மற்றும் கெனித் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பின்னர் நூற்றி எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஹாங்காங் அணி இருபது ஓவர் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. துடுப்பாட்டத்தில் ஹாங்காங் அணி சார்பில் பாபர் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார்.